ரிஷிமார்களும் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா, துர்வாச முனிவர் ஒரு தடவை என்ன பண்றாரு அப்படின்னா, காலையிலேயே சிவபெருமானை வணங்கி தன்னுடைய நெற்றியில விபூதியை வைத்துக் கொண்டு அப்படியே ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருக்கிறார். துர்வாச முனிவர் போயிட்டு இருக்கார். போகும்போது பார்த்தா ஒரு பெரிய கிணறு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி அந்த கிணற்றுக்குள் எட்டி பார்க்கிறார். அந்த கிணறு ஃபுல்லா நரகமா இருக்கு. ஒருவரை போட்டு எண்ணெய் குப்பரையில் வறுத்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர் செய்த பாவத்திற்கான பலன்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கிணற்றை துர்வாச முனிவராகப்பட்டவர் அப்படியே எட்டி பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அவர் நெற்றியில் வைத்திருந்த விபூதியுடைய துளிகள் அந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. உடனே துர்வாச முனிவர் போய்விட்டார். ஆனா அந்த நரகம் எப்படி மாறியது என்றால், கொடிய விலங்குகள் எல்லாம் பூமாலைகளாகவும் அமிலமலை ஆனந்த மலையாகவும் நரகம் சொர்க்கமாகவும் மாறிடுச்சு. நரகமே சொர்க்கமா மாறவும் ஒண்ணுமே புரியல. சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க, என்ன இது நரகம் சொர்க்கமா